அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதுலேயும் குறிப்பாக சில பரிகார ஸ்தலங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு எந்த பிரச்சனைக்கு எந்த ஸ்தலம் எந்த தினத்தில் போனால் உங்கள் பிரச்சனைகள் தீரும், இது மாதிரியான பல தகவல்கள் தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த ஸ்தலத்துக்கு போக முடியாதவங்க இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு பல கோவில்கள் இருக்கு. ஆனா முதல் கோவிலா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா, ஒவ்வொரு தனுசு ராசிக்காரங்களுக்கும் படிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மூலம்ங்கிறது ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம், கேது பகவான் நட்சத்திராதிபதி. சித்தர்கள் வழிபாட்டுல விராலிமலை சித்தர் அப்படிங்கிறவரும் அந்த மூல நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்கார். இந்த திருபுவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய விராலிமலை சித்தர் கோவிலுக்கு சென்று வருவதனால தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். அந்த கோவிலுக்கு போகும்போது கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு போங்க. அங்க அந்த தண்ணியில கோவில்ல விபூதி கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க. அந்த விபூதி போட்ட தண்ணியை நீங்க குடிச்சிங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாத ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிக லெவல்ல இருக்கு. நான் ஒரு ரொம்ப பெரிய வியாதியா இருந்தா கூட அந்த வியாதியுடைய வீரியம் குறையும், அந்த கர்மாவுடைய அளவு குறையும். ரொம்ப பெஸ்ட்டாக நிறைய பேர் போயிட்டு வந்து ரொம்ப நல்லா பாசிட்டிவான பலன்கள் கிடைச்சதுன்னு சொன்ன கோவில் இது. முக்கியமாக இந்த கோவிலுடைய சன்னதியில குரு பகவான் பின்புறத்துல இருக்கார். அதாவது இந்த குரு ராஜகுருவா இருக்கார். இங்க சிவனுடைய பவர் இருக்கு பாருங்க. ஜீவசமாதி இல்லையா, அவ்வளவு பவர் சிவனுக்கு இந்த கோவில்ல.
இந்த கோவிலுக்கு செல்ல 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 ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில மகிழ்ச்சிங்கிறத அவ்வளவு கண்கூடா நீங்க பார்க்கலாம். நிறைய மூலம் நட்சத்திரக்காரங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை முன்னேற்றங்களை கண்கூடா பார்த்துருக்காங்க. இன்னும் சில மூல நட்சத்திரக்காரங்க இந்த கோவிலுக்கு அடிமையாவே இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கடவுளுக்கு தொண்டு செய்யக்கூடிய நபர்களா இருக்காங்க. முதல்ல இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவிலுடைய பெயர் திருபுவனம் விராலிமலை சித்தர் ஸ்ரீ விராலிமலை சதாசிவ சுவாமிகள் சப்தபீடம். மூலம் நட்சத்திரக்காரங்க மட்டும் இல்லாம பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரக்காரங்களும் அவசியம் இந்த கோவிலுக்கு போகலாம். இந்த கோவிலுக்கு செல்லும் போது உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள், அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல தோல்வி ஏற்பட்டவங்களுக்கு கூட உங்க உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள்ல தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். அதுவும் வியாழக்கிழமை தினங்கள்ல இந்த கோவிலுக்கு போறது ரொம்ப விசேஷம். மூலம் நட்சத்திரம் வரும் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போறதும் இன்னும் விசேஷம். ஸோ உங்களுடைய வியாபாரம் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைய இந்த கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா தனுசு ராசிக்குன்னே பிரச்சனைகள் இருக்கும். என்னன்னா எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க நல்லவங்களா இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரச்சனையும் இருக்கும். எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறாங்களோ அந்த அளவுக்கு மனசுல குமுறல்கள் இருக்கும். ஆடம்பரம் எதிர்பார்த்தாலும் அவசியமான சில விஷயங்கள் நடக்கலையே அப்படின்னு வருத்தம் இருக்கும். எதிர்பார்ப்பை தாண்டி ஏமாற்றம் இருக்கும். மனசுல ஒரு சின்ன சின்ன கவலை வந்துகிட்டு இருக்கும். யாரை குற்றம் சொல்றது அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளா இருந்தாலும் சரி, கூட ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப ஷெல்ஃபிஷா இருப்பாங்க. நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு குறிக்கோளோடையே இருப்பாங்களே தவிர நமக்கு சாதகமா எந்த இடத்துலையும் செயல்பட மாட்டாங்க. உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அவ்வளவு ஒரு மனசு கஷ்டம்ங்கிறது இருக்கும். நம்ம வாழற வாழ்க்கையே பிறருக்காக தான் இருக்கும். நமக்கு உடல் நலம் சரியில்லாம இருக்கும். அந்த உடம்பையும் மீறி கஷ்டத்தையும் மீறி நம்ம வேலைக்கு போயிட்டுருப்போம். அந்த வேலைக்கு போனாலுமே பல பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, இதையெல்லாம் தாண்டி வீட்டுக்கு கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வந்தாலும் அதுல நிம்மதி இருக்காது. குடும்பத்துல மன வருத்தம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு சொல்லி மீள முடியாது. இந்த பிரச்சனையெல்லாம் இந்த ஒரு கோவிலுக்கு போனா சரியாகுமா அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு தனுசு ராசிக்காரங்க போயிட்டு வந்தா வாழ்க்கையில அவ்வளவு நல்ல விஷயங்கள் கண்கூடாவே கிடைக்கும். அதுக்கு நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் திட்டை குரு பகவான் ஸ்தலம் வசிஷ்டேஸ்வரர் ஆலயம். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் போற வழியில திட்டை குரு பகவான் ஸ்தலம் இருக்கு. இந்த கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை தினங்கள்ல போயிட்டு வாங்க. நேரம் காலம் முக்கியமே கிடையாது. அதுலயும் வியாழக்கிழமை அன்னைக்கு குருஹோரை நேரத்துல நீங்க சுவாமி தரிசனம் பண்றது அவ்வளவு விசேஷம். வியாழக்கிழமை குருஹோரை பார்த்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது வியாழக்கிழமை அன்னைக்கு குருஹோரை இந்த நேரத்துல வரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலுக்கு போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
இந்த ஸ்தலத்துக்கு தனுசு ராசி அன்பர்கள் சென்று வரும்போது உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த கோவில் தான் பெஸ்ட்டுங்கிறத விட இந்த கோவிலுக்கு போயிட்டு நிறைய பெஸ்ட்டான விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு நடந்திருக்குங்கிறது தான் உண்மை. இந்த கோவிலுக்கு இரண்டாவதா போங்க. இந்த கோவிலில் உங்களுக்கு இருக்க சில பிரச்சனைகள், குறிப்பாக பண பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் பல இன்னல்களிலிருந்து விடிவு காலம் கிடைக்கிறதுக்கும் மோட்சம் கிடைக்கிறதுக்கும் இந்த கோவில் முக்கிய காரணமாக நிச்சயமாக இருக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வருவதனால உங்கள் மனசில் நிச்சயமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், பாசிட்டிவிட்டி கிடைக்கும் உங்கள் லைஃப்பில். அடுத்து மூன்றாவதாக நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் தனுசு ராசிக்கு மிக முக்கிய ஸ்தலம் இது. தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம், வியாபாரம், ஏன் வேலையில கூட பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். வேலைங்கிறது ஏதோ ஒரு வேலை, வீட்டில் இருக்க பிரச்சனை சால்வ் ஆகணும், ஏதோ ஒரு காசு சம்பாதிக்கணும், கம்மியாக மரியாதை கிடைச்சாலும் பரவாயில்ல, கம்மியாக நமக்கு சம்பளம் கிடைச்சாலும் பரவாயில்ல, இன்றைய காலகட்டத்தை ஓட்டக்கூடிய அளவுக்கு சம்பளம் வருதா இது போதும். அதே மாதிரி பொருளாதாரம் ஒரு அஞ்சு ரூபா வராதா, பத்து ரூபா வராதா, ஏதாவது ஒன்று நம்ம வீட்டுக்காக ஜஸ்ட்டு கொஞ்சமாக பணம் வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு மனம் நொந்து வேலை பார்க்குறீங்க இல்லையா? இது என்னைக்காவது இந்த நிலை மாறாதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கணும், உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு போங்க. நீங்கள் ஒரு துணி கடையில் வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் ஜுவல்லரி ஷாப்பில் வேலை செஞ்சாலும் சரி, உங்கள் வாழ்க்கை முழுவதும் வேலை வேலை வேலைன்னு நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் அடுத்தவங்களை காப்பாற்றக்கூடிய மருத்துவத்துறையிலையும் அதே மாதிரி காவல்துறையிலையும் ஏன் மின்சாரத்துறையில் இருந்தாலும் சரி, உங்கள் ஓய்வறியா உழைப்புக்கு உட்கார்ற நேரத்தில் யாராவது உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. மலை மீது இருந்தாலும் இவர் உபதேசம் செய்த கடவுள் எம்பெருமான் முருகப்பெருமான வியாழக்கிழமை சென்று தனுசு ராசி அன்பர்கள் வழிபட்டு வந்தா வாழ்க்கையில பலவிதமான மாற்றம் கிடைக்கும். அதுவும் சுவாமி மலை முருகன் கோவில் சென்று ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் வியாழக்கிழமை தினத்துல வழிபட்டு வந்தா மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்கூடா நீங்க பார்க்கலாம். ஏன்னா வியாழக்கிழமை தினத்துல வைரவேல் சாத்துவாங்க சுவாமி மலை முருகப்பெருமானுக்கு. அதை நீங்க கண்கூடா பார்த்துட்டு வரலாம் போனீங்கன்னா. இந்த முருகப்பெருமான தரிசனம் செய்யும் போது ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான சந்தோஷங்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த கோவிலுக்கு சென்று வருவதனால ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான சந்தோஷங்கள் நிச்சயம் நடக்கும். உங்க கோரிக்கைகள் எல்லாமே கண்டிப்பா நிறைவேறும். அடுத்து நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா, ஒரு சில பிரச்சனைகள் சொல்லியிருக்கலாம், ஒரு சில பிரச்சனைகள் சொல்லாம கூட உங்க லைஃப்ல ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கலாம். சுயமரியாதையே இல்லாம வாழறோம் பாருங்க, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. இது ரெண்டும் நம்மளை போட்டு ஆட்டி வச்சிருக்கும். ஒரு கட்டத்துல நம்ம உடம்புக்கு அடிமையா இல்லை நம்ம கூட இருக்கவங்களுக்கு நம்ம அடிமையா அப்படின்னு மனசுல ஒரு கொஸ்டின் வரும் பாருங்க. பயந்து பயந்து வாழறோம் பாருங்க. பணத்துக்காக செஞ்ச தவறு இருக்கு பாருங்க. நம்ம நினைப்பு அத்தனையும் மாறணும், வாழ்க்கை மாறணும், பாசிட்டிவா இருக்கணும். நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம குழந்தைகள் பற்றக்கூடாது, நம்மளால நம்ம அப்பா அம்மாக்கு கெட்ட பெயர் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? இவை அனைத்தும் இந்த ஒரு ஸ்தலத்துக்கு நீங்க சென்று வருவதனால கண்டிப்பா மாறும். இந்த மண்ணை மிதிச்சாலே போதும், தனுசு ராசிக்கு அவ்வளவு விசேஷம். மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய மயூரநாதர் ஆலயம், இது தனுசு ராசிக்குரிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு நீங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு சென்று வந்தா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், விபரீத ராஜயோகம் உண்டாகும். அதுவும் முக்கியமா பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வளர்ப்பிறை தினத்துல, வளர்ப்பிறை திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா, இல்லைன்னா வளர்ப்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு சென்று வந்தா, குறிப்பா இரவு நேரத்துல நீங்க இந்த கோவிலுக்கு சென்று வந்தா மயூரநாதரை இரவு நேரத்துல வணங்கி பாருங்க, உங்க கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். ஒரு அர்ச்சனை பண்ணி பாருங்க, என்ன கோரிக்கை வேணா நீங்க வச்சு வழிபட்டு பாருங்க. நீங்க என்ன நினைச்சாலும் அந்த மயூரநாதர் உங்களுக்கு தருவார், என்ன கேட்டாலும் கொடுப்பார். உங்க வாழ்க்கையில அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், பாசிட்டிவான விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். கண்டிப்பா இந்த கோவில் உங்களுக்கு அனைத்தையும் சகலத்தையும் கொடுக்கும்.
அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலான்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க, இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க, உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மற்றவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.